நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை பிலிப்பியருக்கு எழுதின புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 13வது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி. எவ்வளவு அழகான வார்த்தையை பவுல் பிலிப்பு பட்டணத்துக்கு சொல்லுகிறார் பார்த்தீங்களா? பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி. நீங்க நிறைய காரியங்களை பின்னாடி நடந்த காரியத்தை குறித்து ரொம்ப யோசிச்சு போயிட்டு ரொம்ப கலங்கி கொண்டிருக்கீங்களா? எனக்கு அப்படி ஆயிடுச்சே, எனக்கு இப்படி ஆயிடுச்சே, இப்படி நடந்துருச்சே, அப்படி நடந்துருச்சே, இதை இழந்துட்டேனே, இதை விட்டுட்டேனே, இப்படி ஆயிடுச்சே, என் கையை விட்டு போயிடுச்சே, நான் இந்த சூழ்நிலையில் தள்ளப்பட்டுட்டேனே, நான் இவ்வளோ அவமானப்படுத்தப்பட்டேனேன்னு சொல்லி பின்னாடி நடந்ததை குறித்து ரொம்ப ஒவ்வொரு நாளும் வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு வேதனைப்படுறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பின்னாடி நடந்ததெல்லாம் மறந்துரு, எல்லாத்தையும் மறந்துரு. அவன் வேதம் சொல்லுகிறது, அவன் அன்னாளுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அவளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்த பொழுது அவளுக்கு இருந்த எல்லா துக்கமும் மறந்து அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ரூத்தின் புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். ஆமென். அவள் ரூத் ஒரு குழந்தையை பெற்றெடுத்த உடனே அவருடைய மாமியார் எல்லாவைகளையும் மறந்து அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் ஆண்டவர் பின்னாடி நடந்த சில சோகமான காரியங்கள், சில வேதனையான காரியங்கள், உங்கள் இருதயத்தை பாதித்த விஷயங்கள் இன்னைக்கும் அது உங்க இருதயத்துக்குள்ள கடந்து உங்க மனசுல இருந்து பயங்கர வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதா? அதை கர்த்தர் சொல்லுகிறார், நீ பின்னாடி நடந்ததெல்லாம் மறந்துரு. நான் இப்படி தப்பு பண்ணிட்டேன், நான் இப்படி நடந்துகிட்டேன், நான் முறை இல்லாம நடந்துகிட்டேன், நான் இப்படி காட்பட்ட காரியத்தை நான் விட்டுட்டேன்னு சொல்லி மனசுக்கு வேதனையோடு கூட இருக்கீங்களா? பின்னாடி நடந்ததை குறிச்சு ரொம்ப வேதனையோடு கூட அழுது கொண்டே இருக்கீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நீ பின்னாடி உள்ளவைகளை மறந்து ஒன்றை செய், முன்னானவைகளை நாடு. 14வது வசனத்துல கடைசி பகுதியில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி ஓடு. ஆமென். உங்களுக்கு வாழ்க்கை ஒரு பெரிய வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு பெரிய எதிர்காலத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நீங்க ஏன் நடந்து முடிஞ்சதை குறிச்சு கவலைப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு ஏன் இப்படி மன சஞ்சலத்துக்குள்ள மாறணும்? கர்த்தர் உங்களுக்காக ஒரு பிரகாசமான ஒரு எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். அதை விசுவாசிங்க. கர்த்தர் எனக்காக வைத்திருக்கிற அந்த எதிர்காலத்தை நோக்கி நான் ஓடுவேன். நான் ஏன் நடந்து முடிஞ்சதை பத்தி கவலைப்படணும்? சில பேர் யோசிச்சுட்டு இருக்கீங்க, ஐயோ என் கணவனை நான் விட்டுட்டேனே, ஐயோ என் பிள்ளைகளை நான் விட்டுட்டேனே, ஐயோ என் மனைவியை நான் விட்டுட்டேனே, எனக்கு இருந்த வேலையை நான் விட்டுட்டேனே, ஏதோ ஒரு கோபத்து நிமித்தமா எனக்கு அப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி பின்னாடி நடந்ததை குறிச்சு ரொம்ப வேதனையோட அழுதுகிட்டு இருக்கிற உங்களை குறிச்சு கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு முன்பாக நான் ஒரு லக்கை வைத்திருக்கிறேன், உனக்கு முன்பாக நான் ஒரு எதிர்காலத்தை வைத்திருக்கிறேன். உனக்கு முன்பாக நான் ஒரு சந்தோஷத்தை வைத்திருக்கிறேன். உனக்கு முன்பாக ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறேன். உனக்கு முன்பாக நான் நல்ல ஒரு சுகத்தை வைத்திருக்கிறேன். உனக்கு முன்பாக நல்ல ஒரு வெற்றியை வைத்திருக்கிறேன். நீ ஏன் நடந்து முடிந்த தோல்விகளை குறித்து கவலைப்பட வேண்டும்? நீ ஏன் நடந்து முடிந்த கஷ்டங்களை குறித்து கவலைப்பட வேண்டும்? நீ ஏன் அவன் நடந்து முடிந்த எல்லா சோகமான காரியங்களை குறித்து வேதனைப்பட வேண்டும்? நான் உனக்காக ஒரு சந்தோஷத்தை வைத்திருக்கிறேன். அந்த சந்தோஷத்துக்குள் பிரவேசி, லக்கை நோக்கி ஓடிவா. நான் உனக்கென்று வைத்திருக்கிற வாழ்க்கையை குறித்து என்னோடு கூட சேர்ந்து ஓடிவா என்று கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு ஒரு நன்மையான காரியத்தை வச்சிருக்கிறாருன்னு சொல்லி, இல்ல என்னால் அதை மாத்திக்கவே முடியாது, நான் அப்படிதான் இருப்பேன், நடந்து முடிஞ்சதெல்லாம் குறிச்சு நான் யோசித்து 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 டிப்ரெஷன் ஆகி அது மைண்டு சேஞ்ச் ஆகி அப்புறமா பைத்தியமா மாறி அப்புறமா ஹாஸ்பிட்டல்ல போய் இதெல்லாம் நீங்க பட போறீங்களா? இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், அதை பின்னாடி நடந்ததெல்லாம் மறந்துட்டு உங்களுக்கு முன்னாடி கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதமான ஒரு எதிர்காலத்தை வைத்திருக்கிறார், வாழ்க்கையை வைத்திருக்கிறார். அதை விட்டுறாதீங்க, அதை விட்டுறாதீங்க. ஐயோ இத அதாவது கிடைக்கிறத வச்சுட்டு கையில இருக்கிற வெண்ணெயை வச்சுட்டு நெய்க்கு அலையாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு வேத புஸ்தகத்துல உங்க எதிர்காலத்தை குறித்து எழுதி வச்சிருக்கிறார். உங்களுக்கு என்ன நன்மை செய்வேங்கிறத அவர் பதித்து வைத்திருக்கிறார். இதை வாசிங்க, இதை விசுவாசிங்க, இதை பிடித்துக் கொள்ளுங்கள். நான் சொல்லுகிறேன், நிச்சயமாய் உங்கள் எதிர்காலம் மிகவும் பிரகாசமான எதிர்காலமாக இருக்கும். பின்னானதை மறக்க இன்னைக்கு முயற்சி செய்றீங்களா? தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காம எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு முன்னாடி இருக்கிற லக்கை நோக்கி இன்னைக்கு ஓடுவீங்களா? கர்த்தர் எனக்காக வச்சிருக்கிற ஒரு பிரகாசமான எதிர்காலம்னு சொல்லி அவரை விசுவாசித்து அதை பிடித்துக்கொள்ள உங்களை முழுமையாக அர்ப்பணிப்பீங்களா? அப்படி அர்ப்பணிப்பீங்கன்னா உங்களுக்கு வயசு பிரச்சனை கிடையாது. சாராளுக்கு 100 வயசுக்கு மேலாச்சு, ஆனாலும் கர்த்தர் அவருடைய துக்கத்தை எல்லாம் மறக்க பண்ணினார். பால் கொடுக்கிற அவள் தாயாக மாறினாள். அப்படி என்றால் உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு எல்லாம் பழையவைகளெல்லாம் மறந்து புதிய சிந்தையோடு, புதிய எண்ணத்தோடு, புதிய தரிசனத்தோடு, புது புது நம்பிக்கையோடு இயேசு கிறிஸ்துவின் மேல் இன்றைக்கு வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.